உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு வாழ்முறை நெறிமுறைகளை கற்றுத்தரக்கூடியது இஸ்லாமிய மார்க்கம். பல நெறிமுறைகளை கற்றுத்தருவதிலே ஒருவருக்கொருவர் சந்தித்து கொள்ளும் போது இஸ்லாம் அதற்கும் சில வழிமுறைகளை கற்றுத்தருகிறது. அதிலே குறிப்பாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறினார்கள். கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் பாதி பிஸ்ஸலாம் பரிஉம் மினல் கிப்ர் அவு கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் சலாமை கொண்டு முந்திக் கொள்வாரோ அவர் பெருமையிலிருந்து நீங்கியவராவார் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். பெருமை அல்லாஹ் குர்ஆனிலே கண்டித்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். பெருமை என்பது அல்லாஹுக்கு மட்டுமே சொந்தமானது. அல்லாஹ் சொல்லுகிறான், என்னுடன் போர் புரிவதற்கு தயாரா என்றெல்லாம். அப்போ ஒரு மனிதன் பெருமை கொள்வது என்பது அல்லாஹ்விடத்தில் நேரடியாக மோதுவதற்கு சமம் என்பதை பல வசனங்கள் உணர்த்தி காட்டுகிறது. ஆனால் அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் பெருமையை விட்டும் நீங்கியவராக இருக்க முடியும் என்று சொன்னால், எவர் சலாமை கொண்டு முந்திக் கொள்வாரோ அவர் பெருமையை விட்டும் நீங்கியவராவார் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு சலாம், ஒருவருக்கொருவர் அறிமுகமாகி கொள்ளக்கூடிய இந்த சலாம், ஒருவருக்கொருவர் சந்திக்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை அவரை பெருமையிலிருந்தும் நீக்குகிறது. இன்னொன்று, அவரை உயர்ந்த தரஜாக்களிலே கொண்டு போய் சேர்க்கிறது. இன்னைக்கு உலகத்துல நாம பார்க்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கும் போது ஹாயிலிருந்து ஆரம்பிச்சு ஹவாரியூர்ல ஆரம்பிச்சு கடைசியா டாடா பாபாயில முடியும். இதுதான் முடியுது. ஹாயின்னு ஆரம்பிப்பாங்க, நல்லா ஹாயா இருப்பாங்க. கடைசியா அவங்க பேசுனது எனக்கு பிடிக்கல, அவங்க சொன்னது எனக்கு பிடிக்கல, என்னை கூப்பிட்டு கண்ணியப்படுத்தலை, எனக்கு மரியாதை செய்யலை அப்படின்னு சொல்லி ஹாயின்னு ஆரம்பிச்சது கடைசியாக சண்டையில் போய் முடிஞ்சு டாடா பாபாயின்னு என்ன செஞ்சிடும், முடிஞ்சிடும். இது மனிதர்களுடைய இயல்பு. அது நீங்கள் எத்தனை பேர் நம்ம பார்க்கலாம். அப்போ உலகத்தில் கற்றுத்தரக்கூடிய இந்த வார்த்தைகள்லாம் இருக்கே, பார்க்கறதுக்கு நாகரீகமாக அது ஒரு மாடலாக தெரிந்தாலும் அதில் பரக்கத்து இல்லை.
ஆனால் சலாம் என்பதை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய அந்த அறிமுகம் இருக்கிறதே, அது அல்லாஹ் ரசூல் கற்றுத்தரக்கூடியது. அதில் மாபெரும் பரக்கத் இருக்கிறது. நாம ஹாய் how are you என்று சொல்வதனால எந்த ஒரு நன்மையும் கிடையாது. ஆனா அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் 10 நன்மை, ஓ ரஹ்மத்துல்லா என்று சொன்னால் 20 நன்மை, ஓ பரக்காத்துஹு சொன்னால் 30 நன்மை. யார் ஒருவர் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து என்று முழுமையா சொல்லிட்டாரோ அவருக்கு 30 நன்மை கிடைக்கிறது. பெருமையை விட்டும் நீங்கி விடுகிறார். கண்ணியமான வார்த்தையை கொண்டு எதிராளிக்கு துவா செய்து விடுகிறார். அந்த வார்த்தையை கேட்டோன்னா அவர் மீண்டும் சொல்லுகிறார், வ அலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அவருக்கு 30 நன்மை. அவர் இவரை பார்த்து சொன்னார், உங்களுக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் என்று சொல்லி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து உண்டாகட்டும் என்று சொல்லி, அல்லாஹ்வுடைய பரக்கத்து உண்டாகட்டும் என்று சொல்லி அவரும் துவா செய்கிறார். அவரும் பெருமையிலிருந்து நீங்கிவிட்டார். அவருக்கும் 30 நன்மை கிடைத்து விட்டது. இதுவும் பரக்கத்து பொருந்திய ஒரு சந்திப்பாகவும் அல்லாஹ் ஆக்கி கொடுத்து விட்டார். அப்போ ஒரு சலாம் சந்திக்கின்றதும் பரக்கத்தாக்குகிறது, பெருமையை விட்டும் நீக்குகிறது, 30 நன்மையை பெற்றுத் தருகிறது. இதைவிட உலகத்தில் வேறு என்ன வார்த்தை சிறந்ததாக இருக்க முடியும்? அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, அல் பாதி பிஸ்ஸலாம், சலாமை கொண்டு யார் ஆரம்பிக்கிறாரோ அவருடைய பேச்ச பரிஉம் மினல் கிப்ர், அவர் பெருமையிலிருந்தும் நீங்கி விடுகிறார் என்று இந்த ஹதீஸிலே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ பெருமையிலிருந்து நீங்குவது ஒரு பக்கம், பரக்கத்து கிடைப்பது ஒரு பக்கம், 30 நன்மைகள் கிடைப்பது ஒரு பக்கம், இன்னும் அந்த அறிமுகம் இன்னும் இன்னும் பரக்கத்தாயிட்டே போயிருக்கு. இன்னைக்கும் சரி, எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, அவர் எப்படி உங்களுக்கு தெரியும், உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரரா? கிடையாது. வேற எப்படி தெரியும்? போன் பேசுறாரு 10 நிமிஷமா. அதுல பெண்களுக்கு சொல்லவே தேவையில்லை. இவர் 10 நிமிஷம்னா அந்த அம்மா அரை மணி நேரம் பேசிடுவாங்க. பக்கத்துல இருந்த அவங்க மாமியார் கேட்டாங்க, உனக்கு எப்படிமா பழக்கம், யார் இது புதுசா தெரியுறாங்களே ஆளு பேசுறது போன்ல அப்படின்னு. ஏதோ சின்ன வயசுல இருந்து பழக்கப்பட்ட ஆள் மாதிரி இவ்வளவு தெளிவா மதியானம் என்ன ஆணம் காய்ச்சினதுல இருந்து தொடர்ந்து வீட்டு வாசலை பெருகி விட்டது வரைக்கும் A to Z எல்லாத்தையும் பேசி நிற்கிறியே, ஒரு கூட்டாளியா அப்படின்னு கேட்டாங்க மாமியார். அந்த அம்மா சொல்லிச்சு, இல்லை அவ்வளோலாம் ரொம்ப டீப்பான பழக்கம் இல்லை. அப்போ வேற என்ன உங்களுடைய தூரத்து சொந்தக்காரங்களா? இல்லை அவ்வளவும் பழக்கம் இல்லை. இப்போ நெருங்கிய சொந்தக்காரங்களா? அவ்வளவும் பழக்கம் இல்லை. இப்போ கல்யாணத்துல எங்கேயாவது பாத்தியா? இல்லை காது குத்துல எங்கேயாவது பேசுனியா? இல்லை அவ்வளவும் பழக்கம் இல்லை. இப்ப யாருதான் அரை மணி நேரமா இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறிய? ரெண்டு பெண்ணு பேசிக்கிட்டாங்க போன்ல. கடைசியா மாமியார் கேட்டாங்க, வேற யாருதான் இவ்வளவு நேரம் இவ்வளவு விஷயங்களையும் எடுத்து சொல்றியே, சைடு கேப்ல என்னை பத்தியும் 4 வார்த்தை எடுத்து பேசிக்க புகழ்ந்து.
மாமியாரை பத்தி என்ன நல்லதா எடுத்து சொல்ல போறாங்க? அதெல்லாம் இந்த அம்மா கேட்டுட்டு சும்மா இருக்குமா? நல்ல நாளே 4 வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப அடுத்த ஆள்கிட்ட போன்ல சொன்னா அவ்வளவுதான். இப்ப அந்த அம்மா பொறுத்து பார்த்து முடியல, கேட்டாங்க மருமகிட்ட, அப்படி யார் தான் அரை மணி நேரமா போன்ல பேசி அந்த பொம்பளை கிட்ட என்னதான் நீ பேசிட்டு இருக்கிற, என்னதான் உனக்கு பழக்கம், எங்கதான் பழக்கம், அவங்களா இவங்களா, சொந்தமா பந்தமா, ஆக ஒண்ணும் கிடையாது. கடைசியா எப்படிதான் சொன்னாங்க, திருநெல்வேலியிலிருந்து திருச்சி வரும்போது ரயில்வே ஸ்டேஷன்ல வண்டி நின்றுச்சு. அந்த கேப்ல வண்டி மூவ் ஆனோடனே அங்க ஒரு அம்மா பேகை தூக்கிட்டு குடுக்குன்னு ஓடியாந்தாங்க. அந்த செகண்ட்ல அந்த பேகை வாங்கி அந்த அம்மா வண்டியில ஏற்றி விடும் போது ஒரு சலாம் சொன்னாங்க அவங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துன்னு சொன்னாங்க. அந்த சலாமுக்கு நான் பதில் சொன்னேன். அதோட அவ்வளவுதான். திருச்சியில பழக்கப்பட்ட அந்த பழக்கம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் திரும்ப திரும்ப பேசி பேசி 4 வருஷமா பழக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப ஒரு பயணத்துல சலாம் சொன்னது அதனுடைய பரக்கத்தை கொண்டு கடைசியா திருச்சியில ஏற்பட்ட ஒரு சலாமினுடைய பரக்கத்து என்ன ஆகி போச்சு, வீட்டு சமையல் சாப்பாட்டு வரைக்கும் சொல்லக்கூடிய நிலவரத்துல கொண்டு வந்து விட்டுருச்சு. அப்ப இந்த சலாம் பரக்கத்தா அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டுறாதீங்க, நான் ஒரு நகைச்சுவைக்காக சொன்னேன். எனவே சலாம் என்பது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ட்ரெயின்ல அறிமுகமாகி கொண்ட ஒரு சலாம் இவ்வளவு தூரம் உங்களை வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி இருக்குது அப்படின்னு சொன்னா அப்ப அந்த சலாம் எவ்வளவு பெரியது. இப்ப இந்த அம்மா என்ன சொல்ல முடியும், கேட்டுட்டு ஒன்றும் பேச முடியாது. சரி ஏதோ சலாம் சொல்லி பழக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப நான் சொல்ல வர்றது, ஒரு சலாம் என்பது ஒரு ட்ரெயின்ல சொல்லக்கூடியது, ஒரு பஸ்ல சொல்லக்கூடியது, விமானத்துல போகும்போது, மார்க்கெட்ல மாங்காய் வாங்கும்போது, காய்கறி கடையில காய்கறி வாங்கும்போது, பக்கத்துல இருக்கக்கூடியவங்க அவங்க பேரம் பேசிட்டு இருக்கும்போது நடுவுல கேப்ல நாம உள்ள புகுந்து 10 ரூபா அதே ரேட்ல நாம வாங்கும் போது பக்கத்துல அம்மா சொன்ன சலாம் என்ன ஆயிடுச்சு, மறுநாள் மார்க்கெட்ல எதிர்பார்க்கிற மாதிரி ஆயிடுச்சு. நாம தனியா போனாக்கா 20 ரூபான்றோம், அந்த அம்மா வந்துச்சுன்னா ஏதோ பேசி 10 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கும். அரை மணி நேரமா நின்றுகிட்டு இருக்கிறாங்க. யாருக்கு? ஒரு அந்த அம்மாவுக்காக, சலாம் சொல்லி பழக்கப்பட்ட அம்மாவுக்காக. அவங்க வந்தோடனே வாங்கம்மா உங்களுக்காக தான் 3/4 மணி நேரமா வெயிட் பண்றேன் அப்படின்ட்டு கடைசியா 2 பேரும் ஒன்னா சேர்ந்து போய் பார்கிங் பண்ணி எது வாங்குறாங்க, மாங்காய் வாங்கிட்டு வருவாங்க, உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வருவாங்க. அப்ப பாருங்க, மார்க்கெட்ல ஏற்படக்கூடிய ஒரு பழக்கம் கூட எதை கொண்டுதான் வருது, சலாமை கொண்டு. அதான் நான் சொன்ன, ஆண்களை விட பெண்களுக்கு இந்த சலாத்தின் மூலமா ஏற்படக்கூடிய பரக்கத்திற்கு ரொம்ப பெரிய பரக்கத்து. இன்னும் அது நகை நட்டு விஷயத்துல சொல்லவே தேவையில்லை.
வாங்கி கொடுத்த கணவர் கூட அமைதியா இருப்பாரு, பாவம். அவர் ஒண்ணு காசு செலவாயிடுச்சுன்னு அமைதியாயிட்டாரான்னு தெரியல, அவன் கொடுத்த நாள்ல இருந்து அமைதியா வாயை மூடிக்கிட்டு இருப்பாரு. ஆனா இந்த பெண்மணி போட்டுட்டு போகக்கூடிய இடமெல்லாம் 10 தடவை இன்னும் கொஞ்சம் சலாம் சொல்றது. பக்கத்துல இருந்தவங்க கேட்டாங்க, ஏம்மா ஒரு தடவை சொன்னா போதாதா, காது வலிக்குதுமா, 10 தடவை சொல்றியம்மா. இல்ல பார்க்கணும்ல அவங்க, அப்படி எதை பார்க்கணும்? போட்டிருக்கிற நகையை பார்க்கணும். அதனால எத்தனை தடவை சலாம் போயிட்டு இருக்குது? 10 தடவை சலாம். கல்யாண மண்டபங்கள்லையும் காது குத்து நிகழ்வுகள்லையும் இன்னும் என்னென்ன ஃபங்க்ஷன் எல்லாம் இருக்குதோ எல்லா இடத்துலையும் இன்னும் சில பேர்ட்ட சலாம் இன்னும் வீரியமா வரும், நல்லா ஒரு சத்தமா போல்டா. அப்ப அந்த சலாம் என்பது அங்க இருக்கக்கூடிய மனிதர்களை திரும்பி பார்க்க வைக்கிறது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்கி விடுது. நான் சொன்ன மாதிரி காய்கறி கடையிலிருந்து மார்க்கெட்ல இருந்து மளிகை கடை வரைக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆக இந்த சலாம் நல்ல சலாமாக இருந்தால் அது ஒரு பரக்கத் என்று சொல்ல வருகிறேன். ரயில்ல போகும்போது, பஸ்ல போகும்போது, பல இடங்கள்ல நடந்து போய் கொண்டிருக்கும் போது எத்தனையோ பேர் இன்னைக்கும் சொல்லுவாங்க, ஒரு சலாம் சொன்னாங்க, அதனால வாலைக்கும் சலாம்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சது திருநெல்வேலியிலிருந்து சென்னை வரைக்கும் என்னதான் அவ்வளவுதான் ஒரே பேச்சு. அப்ப அந்த சலாம் மூமின்களை எப்படி ஜாயின் பண்ணுது பாருங்க, சேர்த்து விடுது. ஒரு ஒரு மூமினையும் ஒருவருக்கொருவர் அன்பாக விட்டு விடுகிறது. அப்ப அந்த சலாம் என்பது ஒரு பரக்கத்து வாய்ந்ததுனால என்னவாயிருச்சு, பார்க்கக்கூடியவர்களை அன்பாக என்ன செய்ய வைக்குது, பேச வைக்குது. இதோ இப்ப பாருங்க, யாரோ சலாம் சொல்லிட்டாங்க போல உங்களுக்கு பக்கத்துல. இப்ப நான் பயான் பேசிட்டு இருக்கிறேன், நீங்க அங்க ஒரு பயான் நடத்திட்டு இருக்கிறது மாதிரி என் காதுல விழுகுது சலசலப்பா பேச்சு, அப்படிதானே? பக்கத்துல யாராவது சலாம் சொல்லியிருப்பாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் தராவி தொழுகை முடிச்சு போயிட்டு வரட்டுமா, ஏம்மா போறேன், அதற்கு தான் பயான் பேசுறாரு, ஒரு 10 நிமிஷம் கேட்டுட்டு போ. அங்கிருந்து ஆரம்பிச்சது, இல்லம்மா போய் சாங்கா வாங்க, மாங்காய் வெட்டணும், சகருக்கு ரெடி பண்ணணும், அப்படியே இப்ப அந்த பேச்சு ஓடிட்டு இருக்கு பாக்குறீங்களா, போயிட்டு இருக்கு பாருங்க. அப்போ ஒரு சலாம் மனிதர்களுடைய முகப்பத்தை உண்டு பண்ணுகிறது. இப்ப இதுல இன்னொரு உங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னாக்கா, நான் இப்ப இத்துடன் பயான் முடிக்கிறேன் அஸ்ஸலாமு அலைக்கும்னா, இப்ப அதை விட உங்களுக்கு சந்தோஷம் ஒண்ணும் இல்லை. என்ன, பரவாயில்ல, எப்படியாவது முடிச்சுட்டாங்களே, வாலைக்கும் சலாம்னு சொல்லிட்டு துவா கேட்டுட்டு கிளம்பிடலாம். ஹைர், அப்ப சில நேரங்கள்ல சலாம் என்பது கூட சந்தோஷத்தை தர வைக்குது. ஜும்மா மேடைகள்ல அப்படிதானே, ஹஸ்ரத் பேசுறத உத்து கவனிக்கிறாருன்னு அவர் நினைச்சிட்டு இருப்பாரு, இவரும் நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறாரு, 35 நிமிஷமா பேசிட்டு என்ன செய்ய இவ்வளவு நேரமா கவனிச்சு உத்து பார்த்து கேட்குறீங்களே, என்ன சொல்ல வரீங்க? ஒண்ணும் இல்லை ஹஸ்ரத், சலாம் மட்டும் சொல்லி முடிச்சிருங்கன்றாரு. ஹைர், சில மனிதர்களுக்கு சலாம் எதிர்பார்ப்பாக மாறுகிறது, சில மனிதர்களுக்கு சலாம் சொல்வது சந்தோஷமாக மாறுகிறது, சில மனிதர்களுக்கு சலாம் சொல்வது நட்பாக மாறுகிறது. எனவே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் பாதிஉ பிஸ்ஸலாம் பரிஉம் மினல் கிப்ர். சலாமை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய அந்த மனிதர் பெருமையை விட்டும் அவர் நீங்கியவராக ஆகிவிடுகிறார் என்று சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அப்சு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில சலாமை பரப்பிக் கொள்ளுங்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும் போதெல்லாம் என்ன செய்யுங்க, சலாமை பரப்புங்கள். அப்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? பரப்புங்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் சொல்லி சலாமை பரப்புங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனாலதான் இன்னைக்கு நாம பார்க்கிறோம், நாம வர்ற இடம், போற இடம், பார்க்கிற இடம், பேசுற இடம், பழகுற இடம், எல்லா இடங்கள்லையும் சலாமை கொண்டே ஆரம்பிக்கிறோம், சலாமை கொண்டே முடிக்கிறோம் என்றால் அந்த சலாமில் அல்லாஹ் அவ்வளவு ரகசியம் வைத்திருக்கிறான். அந்த சலாமில் அல்லாஹ் அவ்வளவு நட்புகளையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ராகத்தையும் வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட சலாமை சொல்லி வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம்மின் மூலமாக பல மக்களுக்கு சலாம் சொல்லி அதன் மூலமாக அந்த மக்கள் நன்மை அடைவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அவர்கள் வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்வதின் மூலமாக அவர்களும் அந்த நன்மையை பெற்றுக் கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அவர்கள் பதில் சலாம் சொல்லி நமக்கு துவா செய்யக்கூடிய அந்த துவாவை அல்லாஹ் கபூலாக்குவானாக. வெறுமனே சலாத்தை அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லாமல் அதனுடைய அர்த்தத்தை உள்ளார்ந்து புரிந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் உண்டாகட்டுமாக என்ற அர்த்தங்களை புரிந்து சலாம் சொல்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அதனுடைய முழுமையான பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் எனக்கும் உங்களுக்கும் நம் மனைவி மக்கள், தாய் தந்தையர்கள், சகோதர சகோதரிகள், ஊர் மக்கள், உலக மக்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக என்று இன்னமும் இன்னமும் அல்லாஹ்விடத்தில் இருக்கிற மேந்தி துஆக்கள் பல செய்து முடிக்கிறோம். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.